அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மறந்து விடாதீர்கள். நாளை ரொம்ப முக்கியமான ஒரு அற்புதமான நாள். அருமையான 3 விஷயங்கள் ஒன்று சேரப்போகுது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமத்தை செய்யுங்க, உங்கள் குடும்பத்துக்கு இறையருளால் நல்லது நடக்கும். விநாயகப் பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முப்பெரும் தேவியரின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். மும்மூர்த்திகளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். மிக எளிமையான விஷயம், மறந்து இருந்து விடாதீர்கள். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல். தோரண கணபதி ரொம்ப அற்புதமான ஒரு விநாயகப் பெருமானுடைய அவதாரம். இந்த தோரண கணபதியினுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்கள் வீட்டில் பண பற்றாக்குறை என்பது இருக்காது. பண வரவு அதிகரிக்கும். கடன் தொல்லையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு தோரண கணபதியின் அருள் மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கும். இப்பேற்பட்ட இந்த தோரண கணபதியினுடைய வழிபாட்டு முறைகளை, பூஜை முறைகளை, மந்திர முறைகளை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி 7-9-2024 ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் தோரண கணபதியின் மிக சக்தி வாய்ந்த 3 பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். இந்த குழுவிற்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 25/8/2024 ஆனி 9 ஞாயிற்றுக்கிழமை. என்ன 3 விஷயம் சேருது? 3 நட்சத்திரங்கள் சேருகின்றது. அன்று அதிகாலை 12:03 வரை அஸ்வினி நட்சத்திரமும், இரவு 10:43 வரை பரணி நட்சத்திரமும், அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்று சேருது. ஒரே நாளில் 3 நட்சத்திரம் சஞ்சரிக்குது. அற்புதமான ஒரு நாள். காலையில் 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள, மாலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள. மீண்டும் சொல்கிறேன், காலை 7 மணிலேருந்து 8 மணி சுக்கிர ஓரையில், மாலை 6 மணிலேருந்து 7 மணி குரு ஓரையில் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்கள். காலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும், மாலையில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். முழுமையாக 1 மணி நேரம் அந்த தீபம் எரியணும். திசை வடக்கு, வடக்கு திசை பார்த்து தீபம் எரியணும். பூஜை அறையில் ஏற்றலாம், ஹாலில் ஏற்றலாம், ஏன் சமையலறையில் கூட ஏற்றலாம். மொத்தத்தில் உங்கள் வீட்டுக்குள்ள காலை 1 மணி நேரம் நல்லெண்ணெய் தீபம், மாலை 1 மணி நேரம் நெய் தீபம் எரிந்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. 1 மணி நேரம் முடிந்து அந்த தீபத்தை குளிர வச்சுட்டு உங்கள் அன்றாட பணிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டில் இந்த நேரப்படி இந்த தீபத்தை ஏற்றுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நவராத்திரி வரப்போகுது. 3/10/2024. இந்த வருஷம் நவராத்திரி உங்கள் குடும்பமே அற்புதமான சகல சௌபாக்கியத்தை பெறுவதற்காக 9 நாட்களும் வீட்டில் திருவிளக்கு பூஜை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப் போகின்றேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.